வணக்கம், நான் உங்கள் உழவன் ஜெகன். நாட்டு நாய்கள் குறித்து எல்லாருக்கும் பெரிய ஒரு விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, நாய் வளர்க்கிறது முக்கியம் இல்லை, எந்த மாதிரியான இடத்துக்கு எந்த மாதிரியான நாய்கள் தேவை அப்படிங்கிறத ரொம்ப தேர்வு பண்ணுறதுல ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நம்ம தொடர்ச்சியாக நம்ம பண்ணை சார்ந்த விஷயங்கள், வேளாண்மை சார்ந்த விஷயங்கள் பண்ணுறதுனால நமக்கு எந்த நாய் தேவை அப்படின்னா சிப்பிப்பாறை, கன்னி. சிப்பிப்பாறையும் கன்னியும் வெவ்வேறு வகை கிடையாது. இதில் கருப்பில் பிருவங்களில் ப்ரௌனோ இல்லை இந்த காவி கலரோ இல்லை வெள்ளை கலரோ இருக்குதோ பால் கன்னி, செங்கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. சிப்பிப்பாறைங்கிறது ஒரே ரகம் தான். அதில் இருக்க கலரை குறித்து கன்னி இதேமாரி நிறைய வகை பேர்கள் இருக்குது. சிற்றரசர்கள் வளர்த்த மிக அற்புதமான நாய். நல்ல வேட்டை குணம் உடையது. நல்ல வேகத்திற்கு நாய்களில் சிறந்ததுன்னா அது சிப்பிப்பாறை தான். ஒரு ஐந்தடி உயரம் உள்ள வேலியை நல்லா தாண்டும். இப்போ யாரும் உள்ளே வரமாட்டாங்க. ஒரு பத்து ஏக்கருக்கு ரெண்டு நாய் இருந்தால் போதும். இதை வந்து சிறப்பாக பண்ணையை பாதுகாக்கிறதுல ரொம்ப ரொம்ப பங்கெடுத்துக்கும். அதே போல் நீங்கள் எவ்வளோ வெயில், குளிர், மழை பார்க்கவே பார்க்காது. ஒரு ரெண்டு நாய் இருந்துச்சுன்னா டெரிட்டரி மார்க் பண்ணி அந்த எல்லையை நிர்ணயிச்சுன்னா அந்த எல்லைக்குள்ளே நாயோ மற்ற விலங்குகளோ இல்லை மனிதர்களே வந்தாலும் அலோவ் பண்ணாது. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாய். நல்ல ரகம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். மூக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். ஒரிஜினல் கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் ஷார்ப்பாக இருக்கும். இந்த இடம்லாம் ஒல்லியாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து குறுக்கு வால் ரெண்டு ரெண்டு குறுக்கு, ஒரு குறுக்கு, இது ஒரு குறுக்கு. நம்மக்கிட்ட ரெண்டு குறுக்குலேயும் ஒன்று இருக்கான், அவன் ஒருத்தன் இருக்கான். ஸோ நல்ல நகம், நல்ல இப்படி இதுனா மிஞ்சி போனால் ஒரு ஐந்து மாத ஆறு மாத ஆறு மாத நாய் இன்னும் நல்லா வளரும். நல்ல ஒரு பண்ணைக்கு தேவைன்னா அது சிப்பிப்பாறை தான் நம்ம தேர்வு பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம நாய்கள். இவங்க பேர் நிலா.